மைக் ஆன் பண்ணல, மைக்கு மாட்டவே இல்லை. மைக்கு மாட்டாமல் தமிழ்நாட்டில் இனிமேல் எதுவுமே செய்ய முடியாது போல இருக்குதே. பரவாயில்லையே, நம்மளுக்கு கூட மைக் எவ்வளோ முக்கியங்கிறது இன்னைக்கு தான் தெரியுதுல்ல. என்னங்க மக்களே, செய்தியெல்லாம் பார்த்தீங்களா? என்ன சின்னம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருச்சா? ஏற்கனவே வந்த அறிவிப்பு தான். ஆனால் இன்றைக்கி அது சீமானவர்களால் அறிவிக்கும் போது கொஞ்சம் கூடுதல் பலமாக இருக்கிற மாதிரி தெரியுதுல்ல. தெரியணும். பல பேருக்கு இன்றைக்கி வாய்க்கரிசி மைக் செய்யுதுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் அதை பார்த்து சந்தோஷப்படுறதும் உண்டு, நிறைய பேர் அதை பார்த்து வருத்தப்படுறதும் உண்டு. எப்படி அதாவது ஒரு அரசியல் கட்சி வாக்கு கேட்க போகும்போது இன்னி ஒரு அரசியல் கட்சியோட சின்னம் இல்லாத மாதிரி பார்த்து வாக்கு கேட்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியோட சின்னம் இல்லாத மாதிரி எந்த அரசியல் கட்சி வாக்கு கேட்க போகுது பாருங்க. நானே மைக்கை மாட்டிட்டு தான் வந்து உங்கள்கிட்ட பேச போகிறேன். மைக்கு தவிர்க்க முடியாத ஒரு பொருள் தான் போல. இதுக்கு இல்லையா ஒரு எண்டுங்கிற மாதிரி ஒரு மாத காலமாக விவசாய சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா, வேற என்ன சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்க போகுது, ஏதாவது ஒரு சின்னத்தை தயவு செஞ்சு சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி மக்கள்லேருந்து நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் வரைக்கும் எல்லாருமே ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு காலகட்டம் முடிவுக்கு வந்துருச்சு. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களால் இன்னைக்கு ஒரு 12 மணி அளவில் சின்னம் என்னன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பாருங்க, எல்லாருமே சொன்னபடி கரெக்டாக அந்த நேரத்திலேயே காணொலி வெளியிடுறாங்க. என்னங்க நண்பர்களே, இதெல்லாம் சொல்றது இல்லையா? சாட்டை துரைமுருகன் இருந்தாலும் சரி, ஐவழிவழி மகிழனா இருந்தாலும் சரி, தென்னகம் விஷ்ணு வந்தாலும் சரி, கரெக்டாக 12 மணிக்கு டக்கு டக்கு டக்குன்னு காணொலி வருது. 12, 12:30க்குள்ள. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானும் சேர்த்து போட்டிருப்பேன்ல. சரி பரவாயில்ல விடுங்க, நம்ம லேட்டாக வந்தாலும் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாகவே சில விஷயங்களை சொல்லுவோம். இன்றைக்கி ட்விட்டரில் நமக்கு தெரியும், சின்ன வந்துருச்சுன்னு தெரிஞ்ச உடனேயே இன்றைக்கி ட்விட்டர் ஃபுல்லாக நம்ம தான் ஆக்கிரமிப்பு பண்ண போகிறோம், அடித்து நவுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லி. அதில் குறிப்பாக என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் வருது அப்படின்னா, அர்னால்டு மைக் சின்னத்தை வச்சுட்டு இருக்கிற மாதிரி, அம்பேத்கர் மைக் சின்னத்தை வச்சுட்டு இருக்கிற மாதிரி, ஐயா காமராசர் மைக் சின்னத்தை வச்சுட்டு இருக்கிற மாதிரி, இப்படி பல முன்னோடிகள். இவ்வளவு ஏங்க, அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி எல்லாருமே மைக்கு சின்னத்தை கையில் வச்சுட்டு போஸ்ட் கொடுக்குற மாதிரி பல புகைப்படங்கள் இன்னைக்கு இன்டர்நெட் போனாலே, அதுவும் குறிப்பாக எக்ஸ்தலம் பக்கம் போனாலே அள்ளி விடுறாங்க.
சரி, இந்த சின்னம் கிடச்சிருச்சு. இந்த சின்னத்தை வச்சு இன்னைக்கு தேர்தல் பரப்புரையை பண்ண போகிறோம். மக்கள் இடத்துல இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தணும். இதுதான் நம்ம தலையாய கடமை. சேர்த்திடலாமான்னு கேட்டால் சோசியல் மீடியா மூலிமா முழுமையாக கொண்டு போய் சேர்த்திடலாம். எதிரிகளுக்கு இது சோசியல் மீடியா நம்ம கொடுக்குற வேகத்தை விட, சோசியல் மீடியா இருக்கிற வேகத்தை விட என்டிகேவோட வேகம் ஜாஸ்தியாக இருக்கும். NTK IT wing, நாம் தமிழர் கட்சியுடைய ஐடி விங்கோடைய வேகம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த அளவுக்கு வேகமாக கொண்டு போய் சேர்த்துருவாங்க. ஆனாலும் ஸ்மார்ட் ஃபோனே இல்லாத, ஸ்மார்ட் ஃபோன்னா என்னன்னே தெரியாத தமிழ்நாட்டில் கூட பல கிராமங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் நாம் தமிழர் கட்சி தேர்தல் பிரச்சாரத்தில் களத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கருத்தில் கொள்ளுங்க. அதை கருத்தில் கொண்டு அவங்களுக்கு கொண்டு போய் இந்த சின்னத்தை சேர்க்கணும் அப்படின்னா துண்டு பிரசுரம் மட்டும் கொடுத்துட்டு போனால் பத்தாது. மேன் டு மேன் மவுத் டாக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறது, அதன் மூலியமாக தான் கொண்டு போய் சேர்க்கவும் முடியும். கூடுதலாக இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்ன ஒரு விஷயந்தான். அதாவது நம்ம இப்போ காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, மீன் விற்கிறவங்க, ஏதாவது ஒரு பொருள் ஏரியாவுக்குள்ளே வந்து விற்பனை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே இந்த ஹார்ன் அப்படிங்கிற ஒரு ஒன்று பயன்படுத்துவாங்க, ஒரு ஒலி எழுப்பி. அதை வந்து அதன் மூலிமா அதில் வந்து வாய்ஸ் ரெக்கார்டு பண்ணி அதன் மூலிமா வந்து அவங்க வியாபாரம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த வியாபார உத்தியை பயன்படுத்தி அதே மாதிரி ஒரு 4 பேர் 5 பேர் ஒரு வாகனத்தில் மைக்கை கட்டிட்டு அதே மாதிரி வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அவங்களுடைய குரலை அதில் பதிவு செஞ்சுட்டு இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியின் சின்ன மைக் அப்படிங்கிற மாதிரி பதிவு செஞ்சுட்டு அதே ஹார்ன் மூலிமா தெரு தெருவாக கொண்டு போய் எளிமையாக சேர்த்திடலான்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லி இதை காணொலியில் சொல்லுங்கிற மாதிரி சொன்னார். நான் இது காணொலி சொல்லிட்டேன். நாம் தமிழர் கட்சி உறவுகள் யாராவது பார்த்தீங்கன்னா இதை தயவு செஞ்சு கருத்தில் கொண்டுங்க. ஏன்னா அதோட விலை வந்து ஒரு 500 ரூபா தான் தேவை, ஒரு 500 ரூபா அந்த மாதிரி தான் வரும்னு நினைக்கிறேன். அது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அடுத்த தேர்தலுக்கு பயன்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது ஒரு பிரச்சாரமாக ஒரு எல்லா இடத்துலையும் வச்சுருப்பாங்க, பெரும்பாலும் வச்சுருப்பாங்க. அதை தாண்டி வாங்கினீங்கன்னா அது உபயோகமுள்ள ஒரு பொருள் தான். பேட்டரி மட்டும் மாற்றுற மாதிரி இருக்கும். அதை வாங்கி அதன் மூலியமாகவும் கொண்டு போய் ரொம்ப எளிமையாக சேர்த்திடலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த தகவலை உங்கள்கிட்ட அந்த சப்ஸ்கிரைபர் மூலிமா அந்த சப்ஸ்கிரைபருக்காக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இது எல்லாத்தையும் தாண்டி துண்டு பிரசுரங்கள், அங்கங்கே அடிக்கக்கூடிய சின்ன சின்ன போஸ்டர்ஸு, கட் அவுட்ஸு, இன்னும் சொல்லப்போனால் ஒரு வியாபாரம், அந்த வியாபாரத்தை வெற்றிகரமாக நடத்துறதுக்கு எந்தெந்த அடிப்படையில் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்களோ, எந்தெந்த அடிப்படையில் விளம்பரங்கள் பண்ணுறாங்களோ, அந்த விளம்பரம் மார்க்கெட்டிங் யுக்திகள் அத்தனையுமே நாம் தமிழர் கட்சி அடுத்த 10 நாளுக்குள்ளே முடிச்சிடணும் அப்படிங்கிறத நம்ம தாழ்மையான வேண்டுகோள். அதுக்கப்புறம் இன்னொரு 10 நாள் இருக்குன்னா அது வந்து மக்கள் அந்த சின்னத்தை பற்றி அதிகமாக பேசணும். கடைக்கோடி கிராமம், இன்னும் மின்சாரமே போகாத கிராமங்கள் கூட தமிழ்நாட்டில் இருக்குது. இன்னைக்கு காலைல கூட ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு கிராமத்தில் வந்து மட்டும் செருப்பை கழட்டி வச்சுட்டு தான் அந்த கிராமத்துக்குள்ளேயே போகணும். அந்த கிராமத்தில் எவ்வளவு பணம் இருந்தாலும் மாடி வீடு கட்டக்கூடாது, மின்சாரம் இல்லாத ஒரு கிராமம்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி பல கிராமங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம தமிழ்நாடு முழுமையாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டதில்லை. இருந்தாலும் சொல்கிறேன், அந்த மாதிரி கிராமங்களில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டிக்கு கூட அந்த சின்னம் என்ன, அந்த சின்னத்தோட வடிவம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அப்படிங்கிறதுக்கு அதிகமான ஒரு முனைப்பை நாம் தமிழர் கட்சி உறவுகள் காட்டணும். எங்கள் மூலிமா எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நாங்கள் ஒவ்வொரு காணொலி போடும் போதும் நம்ம சின்னத்தை எங்கேயாவது ஒரு பக்கம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, இந்த காணொலியிலேயே எங்கேயாவது ஒரு பக்கம் தெரியுற மாதிரி நம்ம பயன்படுத்துவோம். யார் இந்த காணொலியை கிளிக் பண்ணி பார்த்தாலும் அவங்களுக்கு நாம் தமிழர் கட்சியோட சின்ன என்னங்கிறது தெரிஞ்சிடும். நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் தெரியப்படுத்த உண்டான வேலையை நாங்களும் செஞ்சிடறோம், நீங்களும் செய்வீங்கன்னு நம்புகிறோம். அடுத்தபடியாக எப்படியோ எதிரிகளெல்லாம் விவசாய சின்னத்தை பறிச்சாச்சு, பறித்து இப்போ இன்றைக்கி ஒரு சின்னத்தை கொடுத்தாச்சு, மைக் சின்னத்தை கொடுத்தாச்சு. இதை வச்சு நாம் தமிழர் கட்சியோட வாக்கை வீழ்த்திடலாம் அப்படின்னு ஒரு மமதையில் இருந்திருப்பாங்க இல்லையா? ஒரு திருட்டுத்தனம், அடுத்தவங்க காசை பிடுங்கி திங்கிற ஒரு கேவலமான புத்திங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருந்திருப்பாங்க இல்லையா? அந்த எண்ணமெல்லாம் தவிடுபடி ஆகும் அப்படிங்கிறத வரக்கூடிய தேர்தல் முடிவுகள் நமக்கு காட்டப்போகுது. அது வேற விஷயம். அதை தாண்டி இந்த விவசாய சின்னம் அப்படிங்கிறத வந்து மட்டும் இன்றைக்கி நீதிமன்ற வழக்கில் இருக்குது, உச்ச நீதிமன்ற வழக்கில் இருக்குது. இன்னும் ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி இந்த சின்னம் இந்த தேர்தலில் கிடைக்காதுன்னு முடிவாயிருச்சு. குறைஞ்சபட்சம் ஏதாவது ஒரு மேல்முறையீடு ஏதாவது ஒன்று பண்ணி இந்த சின்னத்தை வேற யாருமே பயன்படுத்த முடியாத மாதிரி ஸ்டே ஆர்டர் வாங்க முடியுமான்னு கேளுங்க. ஏன்னா எனக்கு சட்ட அறிவு கிடையாது. ஒருவேளை அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் கருத்தில் கொண்டு அதுக்காக வேலை செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஏன்னா நாம் தமிழர் கட்சியோட சின்னம் ஒருவேளை பயன்படுத்தினாலும் அந்த விவசாய சின்னத்தை யார் பயன்படுத்தினாலும் தெரிஞ்சிருச்சு அது நாம் தமிழர் கட்சிக்கு இல்லைன்னு சொல்லி. ஆனாலும் அதை யாரும் பயன்படுத்தக்கூடாது, அதுக்காக ஒரு ஸ்டே ஆர்டர் கொடுத்துருங்கன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் மூலிமா வாங்க முடியுமா அப்படிங்கிறத கொஞ்சம், ஏன்னா நமக்கு தெரில, அநீதியாக இழைக்கப்பட்டிருக்கு. சரி எங்களுக்கு தரல, வேற யாருக்குமே கொடுக்காதீங்க, இந்த தேர்தலை ஒத்தி வச்சுக்கோங்க, அடுத்த தேர்தலை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வேற ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத மட்டும் கன்சிடர் பண்ணுங்க. அந்த மாதிரி ஒரு வேளை சின்னம் பிளாக் செய்யப்பட்டு யாருக்குமே இல்லை இந்த தேர்தலில் சின்னம், அந்த புது கட்சி கூட வேற சின்னத்தை கொடுத்துருங்க. ஏன்னா அவங்களுக்கே வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போது தேசிய கட்சிகள் அப்படின்னா பாஜகவுக்கு இந்தியா முழுவதுமே ஒரே சின்னம் தான், காங்கிரஸுக்கும் ஒரே சின்னம் தான், கம்யூனிஸ்டுகளுக்கும் ஒரே சின்னம் தான், அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்குது. ஆனால் தேசிய கட்சின்னு சொல்லக்கூடிய இந்த கெக்ரான் மெக்ரான் கம்பெனி, மன்னிச்சிருங்க எனக்கு அந்த கட்சியோட பேர் சத்தியமாக தெரியாது, ஒரு தடவை படித்து பார்த்து ஆனால் நினைவில் நிற்கவே மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு கம்பெனி, அந்த கம்பெனிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த சின்னம் ஒரே மாதிரி எல்லா இடங்களும் விவசாய சின்னமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, ஓகே தேசிய கட்சின்னு ஏற்றுக்கலாம். ஆனால் ஆந்திராவில் ஒரு சின்னம், கர்நாடகாவில் ஒரு சின்னம், தமிழ்நாட்டில் ஒரு சின்னங்கும் போது அது தேசிய கட்சியாகவே அங்கீகரிக்க முடியாது இல்லையா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு உங்களுக்கு தெரியாத சட்டத்திட்டங்கள் ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி ஏதாவது பண்ண முடியுமா, அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் தயவு செஞ்சு கொஞ்சம் ஆலோசனை பண்ணி ஏப்ரல் 1ஆம் தேதி மறுபடியும் மறு விசாரணைக்கு வருது இல்லையா, அந்த நேரத்தில் ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்க அப்படின்னு ஒரு தாழ்மையான வேண்டுகோள் வச்சுக்கிறேன். இறுதியாக ஒரே ஒரு விஷயம், மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த மைக்கோட வடிவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிறீங்க. இப்போ பரிணாமம் அப்படிங்கிற மாதிரி மைக்குக்கு வந்து பல்வேறு வடிவங்கள் இருக்குது, ஒவ்வொரு பொருளுக்குமே பல்வேறு வடிவங்கள் இருக்குது. இலை அப்படின்னாலும் இலைக்கு வந்து ஒரே வடிவம் கிடையாது, இலைக்கு வந்து ஒரே மாதிரி வடிவம் கிடையாது, வேறு வேறு வடிவங்கள் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு வடிவம் இருக்கும். தொப்பினா ஒரே வகையான தொப்பியாக இருக்காது, பல்வேறு வடிவங்கள் இருக்கும். கார்னு எடுத்துக்கிட்டால் கூட மாருதி 800 ஒரு மாதிரி இருக்கும், பென்ஸ் ஒரு மாதிரி இருக்கும், ஆடி ஒரு மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஸ்டைலு ஒவ்வொரு மாடல் இருக்கும். புதுசாக அது வந்து ஒரு வடிவம் தான் சொல்லிட முடியாது. ஆனால் அந்த பெயரில் பல உருவங்கள் கொண்ட அந்த பொருள் இருக்கும். உதாரணமாக மைக், நம்மளுக்கு கிடைக்கப்பட்டிருக்க அந்த சின்னம் வந்து வடிவம் இப்படி தான் இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த மைக் இல்லாமல் வேறு வேறு இடங்கள்லையும் பல்வேறு விதமான மைக்குகள் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் நான் இப்போ காலரில் போட்டுக்கிறது இதுவும் மைக்கு தான். இது இல்லாமல் கேமரா, அந்த கேமராலேயும் ஒரு மைக் இருக்குது. இதோ இந்த ஸ்மார்ட் வாட்ச்சு, இதுலேயும் மைக் இருக்குது. நம்ம பயன்படுத்தக்கூடிய மொபைல் ஃபோன், அலைபேசிலையும் மைக் இருக்குது. இப்படி பல்வேறு பகுதிகள், நீங்கள் எலக்ட்ரானிக் ஸ்மார்ட் டிவியிலேருந்து ஸ்மார்ட் ரிமோட்லேருந்து எல்லாத்துலேயுமே மைக் இருக்குது. ஸோ மைக் அப்படிங்கிறத அவங்க வாழ்க்கையில் பதிகிற மாதிரி பல இடங்களில் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு பக்கத்தில் அவங்க மைக்கை உபயோகப்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஆனால் வேறு ஒரு தோற்றத்தில் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப எளிமை நினைக்கிறேன் நான். இந்த மாதிரி ஏதாவது பாயிண்ட்ஸ் எனக்கு தெரில, இந்த மாதிரி ஏதாவது பாயிண்ட்ஸ் ஏதாவது கிடைக்குமான்னு யோசிச்சு பாருங்கள். நான் சிந்திச்சு பார்க்குற வரைக்கும் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் உபயோகப்படுத்துகிற மொபைலு, என்னுடைய ஸ்மார்ட் டிவி, அதோ இந்த ஸ்மார்ட் வாட்ச்சு, அப்புறம் பேசும்போது கேமரா ஆன் பண்ணால் கேமராவில் மைக் இருக்குது. அது இல்லாமல் நான் எக்ஸ்டென்ஷனாக ஒரு மைக் கொடுத்துருக்குறேன், இந்த காலர் மைக்கு. இதை தாண்டி என்னுடைய பிசியில் மைக் இருக்குது, என்னுடைய லேப்டாப்பில் மைக் இருக்குது. இப்படி பல்வேறு இடங்களில் மைக்கும் இருக்கும், ஸ்பீக்கரும் இருக்கும், ரெண்டுமே இருக்கும். மைக் இல்லாமல் நீங்கள் அலைபேசி பேசவே முடியாது. மைக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெறும் ஸ்பீக்கர் மட்டும் இருந்ததுன்னா அவங்க பேசுகிறது கேட்கும், நீங்கள் பேசுறது கேட்கணும்னா மைக்கு வேணும். ஸோ இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையுமே அந்த பொருள் இருக்குது அப்படிங்கிறத மனசில் பதிய வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் மவுத் டாக்காக பண்ணும்போது கூடுதலாக சேர்த்து சொன்னீங்க அப்படின்னா கொஞ்சம் எளிமையாக கொண்டு போய் சேர்த்தலாம்னு நினைக்கிறேன். எனக்கு மைக் சின்னம் கிடச்சதில் மகிழ்ச்சி தான். ஏன்னா இப்போ வந்து நம்ம இருக்கிற சூழலில் விரைவாக இதுதான் இறுதி வாய்ப்புங்கிற மாதிரி விரைவாக கொண்டு போய் சேர்த்து எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பை நம்ம அறுவடை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யணும். அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. இந்த நேரத்தில் நம் உறவுகள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் சொல்லி இதிலிருந்து முழுமையான வெற்றியை அறுவடை செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். உங்களுடைய பணியை நீங்கள் எவ்வளோ மடங்கு போடுவீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் கூடுதலாக சொல்கிறேன், ஒரு அன்பான வேண்டுகோளாக சொல்கிறேன். அந்த மடங்குலேருந்து ஒரு மடங்காவது குறைஞ்சபட்சம் அதிகபட்சமாக போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நன்றி.